ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
எளிய கப்பல்
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் வீடியோ பார்க்கலையே. ஸோ முகூர்த்தக்கால் ஊன்றாப்புல அண்ணே பால் காய்ச்சிக்காண்டி. ஸோ அதுக்காண்டி தான் கீரமங்கலத்துலேருந்து, நான் கீரமங்கலத்தில் தான் இருக்கேன். கீரமங்கலத்துலேருந்து நேராக சிவகங்கை இப்போ காலையில் வெள்ளனையாக வந்துட்டோம்.
எல்லாரும் வந்துட்டோம்.
ஆமாம். ஸோ நீங்கள் வந்து அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் நாத்தனார் வந்து அவங்க அண்ணானிக்கு வந்து தட்டு வைக்க போகிறாங்க. தட்டுக்கான ஜாமான்லாம் கீரமங்கலத்திலே வாங்கியாச்சு. அதனால் தட்டு வைக்க போகிறாங்க. எல்லாம் ப்ரிப்பரேஷன். பிள்ளைங்களை பாருங்க, அங்கே பாருங்க. மகி இங்கே வயசு திரும்படா, ரசம் திரும்பி பாரு.
தர்சா அப்பா பாருங்க, அவன் ஃபேண்ட் போடலையே. ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் ஒரு கலரு, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கலரு.
ஏ மாப்பிள்ள, ஏ இது யாருடா தர்சா? இது யாரு?
தர்சா அது யாருமா?
இது யாரு?
டேய் இது யாரு?
இது யாரு? ஆ அண்ணன் பேர் என்ன? அக்கா தான். அண்ணன் பேர் என்னடா?
மாப்பிள்ளையா? சரி, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படியே வீடியோ எடுப்போம். தட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கா மஞ்சு. ஏன் கவரெல்லாம் கீழே பறக்க விட்டுக்கிட்டு இருக்கா?
சரி நம்ம போவோம். அரசல் புரசலாக.
சைவ கதமமா அப்படின்னு அந்த கதமம்லாம் நமக்கு தெரியாது. ஏதோ சிவகங்கையில் வந்து இது பூ மட்டும் வாங்கினோம். இதெல்லாம் கீரமங்கலத்துலேயே வாங்கி செட்டப் பண்ணி வச்சுட்டோம். ஆள் இல்லாதனால 3 தட்டோட லிமிட்டாக நிப்பாட்டிக்காச்சு. பால் காய்ச்சி பார்த்துக்குவோம் மிச்சத்தை. அதுக்கு ஒரு 5 தட்டு வச்சா போதும். சேலை வேட்டி இருக்கனால ஒரு 2 தட்டு அதனால இது போதும்.
ஆஹா, எங்களுக்கு 51 தட்டு வைக்க, எங்கள் அக்கா மச்சானுக்கு 51 தட்டு வைக்க.
51 வச்சிடலாம். தட்டு மட்டும் கொண்டு வந்தா பத்தாது, ஜாமான் வாங்கணும், பட்ஜெட் பத்தாது. நம்ம பட்ஜெட்டுக்குள்ளேயே பண்ணுவோம்.
ஆஹா,
அதனால ஒரு 5 தட்டு போதும்.
சரி தட்டு தூங்குங்க வயசம்மா.
வரட்டும்,
அந்த சாமி கொண்டு போயிருக்காங்க.
இது இருக்கட்டும், நம்ம போயிட்டு வேலை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து எடுத்துப்போம்.
ஓகே.
எவ்வளவு
ஆமா வந்துட்டாங்க.
எங்க
இன்னும் வரல, நேத்து வந்துட்டாங்கன்னு சொல்றேன்.
ரெண்டு தரம் என்னம்மா
தட்டு தூக்க கூப்பிட்டாச்சு.
இங்கனே வை.
அங்க வச்சிருங்க.
இங்க வாடா, இங்க வா, இங்க வா.
வாங்கி வைங்க. என்ன எடுத்துக்கோமா.
நீ கொண்டு வரணுமா?
உன் வீட்டுக்கு தான்டா கொண்டு வருது.
உன் வீட்டுக்கு தான்.
வேலா வேலுக்குட்டி.
பிள்ளையா கொண்டு போ, கொண்டு போ. கொண்டாந்து வைங்க.
இதுல வைக்கணுமாண்ணே?
எடுத்து உன்னை கடிச்சுக்கோ. கடிச்சுக்கோ என்னையா?
வந்தார்ல, அதனால ஒழுகுது. சொல்லாதீங்க, அழுவோம். மாமா உன்னைய பார்த்து கை காட்டுறான்டா, தெரியுது. தெரியுதா? அந்த இதுக்குள்ள போடுவாங்களா? அதாங்க சைடில்.
கொண்டா.
பெருசா இருக்கு.
பெருசா இருக்கு. வெத்தலை பிடிச்சி விடு.
திரி எங்கம்மா வச்சிருக்க?
சாமி கும்பிடுவா, சாமி கும்பிடுவா.
அதான் காத்தடிக்க இருக்கட்டும்.
சிம்பிள்.
அழுகுறேன்.
தூக்குமா தூக்குமா, அது வைக்காது.
சாமியே சரணம்.
இங்க வேற வேற.
எங்கே உடச்சிங்க?
இந்த உடைங்க, அந்த உடைங்க.
ஐயா, நீங்கள் எதையும் கொஞ்சம் கொலா பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
என்ன நீ கொலாப்ஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை எனக்கு பிடிச்சிட்டான்.
ஏய் சும்மாடா. சாமி கும்பிடும்போது. இந்தா உனக்கு. இந்தா.
நான் குடும்பம்.
கருப்பு வாடா.
மாறி தெரியுதா?
தெரியலையே.
இந்த இது அண்ணன் சிஸ்டர் நினைக்கிறேன்.
இங்கே மட்டும் இல்லை, இங்கே கொஞ்சம் மாறி
ஒரே வெயில்ஸா இருக்கு, வெயில்ஸ். இனிமே தட்டெழிஞ்சுக்கிட்டு வருவேன்.
என்னடி தங்கம்?
ம் ம்
இது தெனா போகல. சுடு சுடு, இன்னொன்று வை, சுடு.
சூட வைப்பியாண்டா?
ஆமா ப்ரோ,
மது வா, நீ போ வா.
இந்த அக்கா போட்டு.
இந்த
போ போ போ.
வாங்க வாங்க.
டக்குன்னு வைங்க.
பாலை 3 தடவை அதில் ஊத்துறல. அடுத்து பக்கத்தில் உள்ளதை எடுத்து 3 தடவை.
தீப பாரு.
முன்னாடி தங்க தூக்கவா? வா, வா.
மூக்க தொடச்சுங்க, மூக்க தொடச்சு.
அப்பாவை காணுமா? அந்த பாரு இருக்கேன்.
பொட்டு பொட்டு அடிக்கும். ஏன் தனியா பேசுறேன்?
என்னப்பா?
எல்லா பழத்தையுமே
ஏய், நீங்களும் வாங்கடா டே.
ஏன் மாதுளை பழத்தை வீசுறான்?
இங்க வா வயசு, நீ வா, ஓடியாடி. சத்தனை வச்சுட்டு போல.
மை வாடா.
நீ வைங்க.
சந்தனாக்கு.
வாங்க.
மேக்கப் போட்டு வந்திருக்காங்க போல.
உட்காந்துருப்பான். வச்சிருச்சு, அருள் வச்சாங்க.
ஆன் பண்ணியிருக்கு, ஆன் பண்ணி தான் இருக்கு.
ஆன் பண்ணி தான் இருக்கு.
ஏய், சட்டியோடு ஊத்துமா, அவ்வளோதான்.
7 பேர், 7 பேர் வாங்க, 9 பேர் வாங்க. 7 பேர் மஞ்சு 8.
ஏய், நான் இப்போ இது பிடிக்கிறேன்டா. மதுவாலா.
அப்படியே அருள் ஓடியாங்க. நீங்க பிடிங்க.
மைய வாடா. இருங்க இருங்க, இரியா, உன் மகனே என்ன வரலையா? வீட்டுக்கு சொந்தக்காரனே என்ன வரல?
மணலா?
ஓடியா ஓடியா, கீழே பத்தி இருக்கு, ஓடியாந்துரு.
வச்சு கட் பண்ணிடுவா.
ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இனிமேல் ஊருக்கு போகணும்.
ஆமாம், கீரமலை போகணும். இனிமே தான் சாப்பிட்டாச்சு. இப்போ தான் எல்லாருமே சாப்பிட்டோம்.
ஸோ ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு ஊருக்கு கிளம்பிட்டோம். இங்கே மெயினில் சிவகங்கை தான் தாண்டல். இன்னும் அங்கே வந்து கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு இருக்கா லட்சுமணன். வீடியோ எடுக்கியா நீ? ஆ, எடு எடு எடு. இப்போ வந்து தர்ஷன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். நான் அதை பிடிக்கவே இல்லை. நான் இந்த ரெண்டு கை இங்கே வயசு.
மறைக்காத வயசு.
ம், அக்கா விடு, அக்கா கண்ணு.
அப்பதான் அப்பதான்.
அப்பதான் எடுத்தாச்சு. மாப்பிள்ளையா?
மாப்பிள்ளை தெரியாது, அடியில இருக்காரு.
மாப்பிள்ளை இந்த சைடு இருக்கானா? Okay, super. Cut பண்ணிடுவோம், கட் பண்ணிடுவோம். ஸோ ஃபங்க்ஷன்லாம் முடிச்சு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம தர்ஷ்குட்டி வந்து பால் குடிச்சிட்டு இருக்கான். வயசு வந்து தூங்கிட்டு இருக்கா. இப்போ தலை பயங்கரமாக வலிக்கு. வெயிலில் போயிட்டு வந்தது ரொம்ப தலை வலிக்கு, செம்ம டயர்டாக இருக்குது. வரும்போது ஒரே அழுகை தர்ஷன். ஸோ அவ்வளோதான். இது வந்து ட்ரெய்லர் மாதிரி தான் இருக்குது. இன்னும் மெயின் பிக்சர் இனிமேல் தான் இருக்குது. என்ன பண்ண போகிறோன்னு தெரில. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோ, அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் வீடியோ தான் வரும் நம்ம சேனலில். மிஸ் பண்ணாமல் நம்ம ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.